இலங்கை திருநாட்டில் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர்கள். நாங்கள் மொத்த மொத்த தமிழர்கள், உலகத்தில் உள்ள தமிழர்கள் சார்பாகத்தான் இந்த தேரை அமைத்து விஜயகாந்த் அவர்களுக்கு அர்ப்பணித்துள்ளோம். எங்கள் சார்பாலை சா நிதர்சன் சிற்பாலயம் என்ற சார்பாலையும் அதுக்குரிய முழு செலவுகளையும் அதுக்குரிய அனுப்புகிறதுகளுக்கு உதவிகளையும் இந்த மூர்த்தி சாரும் எங்களுக்கு சில உதவிகளை செய்து தந்திருக்கின்றார். அந்த வகையில் அவர் கேப்டனுக்கு இந்த காணிக்கை அவரை பெருமைப்படுத்தி அவருடைய நல்ல எண்ணத்தை வெளிப்படுத்துறதுக்காக அந்த அந்த அவற்றை இதை பார்த்த பிறகுதான் எனக்கு அவர் இப்படி ஒரு நல்ல மனிதன் உலகத்திலேயே வாழ்ந்திருக்கிறாரா என்றதை உறுதிப்படுத்துறதுக்காகத்தான் நாங்கள் அதை செய்து பெரிய கஷ்டப்பட்டு இங்கே இந்தியாவுக்கு அனுப்பவும் பெரிய இக்கட்டான நிலையிலேயே தான் அனுப்பியுள்ளோம். சிரமத்தில் பேரை அது அவருடைய பெருமைப்படுத்தி அவருடைய நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துறதுக்காக நாங்கள் செய்தது இன்றைக்கு உலக அளவிலே எங்களை பெருமைப்படுத்தி இருக்கின்றார். அவருடைய அந்த நற்செயல் தான் என்றதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தேரை செய்கிறதுக்கு குறைந்தது எங்களுக்கு ஒரு மூன்று மாத காலம் செலவாகிவிட்டது. போன இதுக்கு முதல் வந்த பர்த்டேக்கே அவருக்கு கொடுத்திருக்கலாம் என்று தான் பிறந்த தினத்துக்கு எதிர்பார்த்தோம். இந்த இது இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு கன சட்டங்கள், ரூல்ஸுகள் அதுகளை கவர் பண்ணி அனுப்புறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு தாமதம் ஏற்பட்டுள்ளது. அதில் தேக்க மரம், மலை வேம்புலை சேர்த்து செய்து சிற்பங்களை வித்தியாசமான முறையிலே அதை வடிவமைத்து எங்கள் இலங்கை எங்கள் ஒர்க் ஷாப் சார்பாக அதை வேலை செய்து அதை நல்ல திறம்பட அமைக்கிறோம். அது தானாகவே அது நல்ல ஒரு அமைப்புக்கு வந்துள்ளதை அதையும் எங்களுடைய பெருமை கொள்கிறோம்.